southern railway வந்துங்க ரெண்டு ஸ்டேட் உள்பட்டது முழுசாக வந்து சதர்ன் railway. ஒன்று வந்து கேரளா, இன்னொன்று வந்து தமிழ்நாடு. இந்த ரெண்டு ஸ்டேட்டும் சேர்ந்து சதர்ன் ரயில்வேக்கு ஒரு வருஷம் கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபா ரெவென்யூ கொடுக்குது. அதில் 7,100 கோடி ரூபா பேசஞ்சர் டிக்கெட் வியாபாரமாகவும், 3,700 கோடி ரூபா கூட்ஸ் வியாபாரமாகவும், கார்கோ கூட்ஸ் வியாபாரமாகவும் சதர்ன் ரயில்வேக்கு வருது. இதில் டாப் 3 ஸ்டேஷன்ஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா முதல் station வந்து சென்னை சென்ட்ரல், ரெண்டாவது station வந்து சென்னை எக்மோர், மூணாவது station வந்து கோயம்புத்தூர் ஜங்ஷன். இதுதான் வந்து top 3 stations in southern railway. இப்போது போன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி railway budget ப்ரெசென்ட் பண்ணாங்க. railway budget வந்து all over the country railway மினிஸ்ட்ரிக்கு வந்து 2,62,000 கோடி பட்ஜெட்டில் அலோகேட் பண்ணி வேரியஸ் டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டீஸ் இந்தியா முழுவதும் செயல்படுத்துறதுக்கு அதை வந்து அலோகேட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணி சில திட்டங்களை வந்து அமுல்படுத்திகிட்டு இருக்காங்க. இதில் வந்து சதர்ன் ரயில்வேக்கு வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா, சதர்ன் ரயில்வேக்கு 6,362 கோடி ரூபா வந்திருக்கு. ஸோ 6,362 கோடி ரூபா சதர்ன் ரயில்வேலேருந்து தமிழ்நாடு ஸ்டேட்டில் மாத்திரம் செலவு பண்ண போகிறாங்க. அப்போ கேரளா எவ்வளோ செலவு பண்ண போகிறாங்கன்னா, கேரளா கிட்டத்தட்ட 3,100 3,200 கோடி ரூபா செலவு பண்ண போகிறாங்க. ஸோ இது ரெண்டும் சேர்ந்தா 9,500, கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபா சதர்ன் ரயில்வேக்கு அலோகேஷன் வந்திருக்கு. ஸோ 6,362 கோடி ரூபா தமிழ்நாட்டிலுக்கு வந்திருக்கிற அலோகேஷனில் கோயம்புத்தூர், அதாவது நம்ம கொங்கு பகுதின்னு வச்சுக்கலாம், இல்லை சேலம் டிவிஷன் வச்சுக்கலாம். சேலம் டிவிஷன் ஆல்மோஸ்ட் எல்லாம் கவர் ஆகிடுது. பொள்ளாச்சி, பழனி, திண்டுக்கல் தவிர பாக்கி எல்லா ரீஜனும் கவர் ஆகிடுது. சேலம் டிவிஷனில் வந்து சில முக்கியமான திட்டங்கள் இருக்குது. அது வந்து முதல் இது என்னென்னா, பழனியிலிருந்து ஈரோடு வரைக்கும் ஒரு ரயில் பாதை அமைக்கணுங்கிற திட்டம். அதுக்கு வந்து 100 கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. அது போக சேலம் டிவிஷனில் அம்ரித் பாரத் திட்டத்தில் நிறைய ஸ்டேஷன்கள் வந்து ரீடெவலப் பண்ணிட்டு வர்றாங்க. அதுக்கு வந்து சில அலோகேஷன்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் தான் வந்து நோட்டபிள் அலோகேஷன்ஸ். சரி, இப்போ இவ்வளவு ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுற கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல எவ்வளோ ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுது ரயில்வேக்குன்னு நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா, டிக்கெட் வியாபாரத்தில் மாத்திரம் 320 கோடி ரூபா கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து மாத்திரம் வருது. இது போக முக்கியமான கூட்ஸ் டிப்போ வந்து irugur, அங்கிருந்து ஒரு மாதத்துக்கு 25 கோடி ரூபா, அதாவது ஒரு வருடத்துக்கு கிட்டத்தட்ட 250 கோடி ரூபா ரெவென்யூ வந்து irugur ஸ்டேஷன்லேருந்து வந்து 250க்கு மேலே தான். 250 கோடி ரூபா இருகூருங்கிறது, அதுவும் கோயம்புத்தூர் தான். irugur அண்ட் கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரெண்டும் நீங்கள் சேர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக 600 கோடி மேலே வருது. அப்போது சேலம் டிவிஷனுக்கு மொத்த ரெவென்யூ எவ்வளோ வருது அப்படின்னா, எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கோடி வரைக்கும் வரலான்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இவ்வளோ ரெவென்யூ வர்ற station, நான் ஏன் இந்த ரெவென்யூ இவ்வளோ பர்டிகுலராக சொல்கிறேன்னா, இவ்வளோ ரெவென்யூ வர்ற ஸ்டேஷனுக்கு உள்கட்டமைப்பு வசதிக்கு என்னென்ன மேம்பாட்டுக்கோசரம் கவர்மெண்ட் வந்து budget இல் அலோகேட் பண்ணியிருக்குன்னு பார்த்தா நம்ம கொடுக்குற ரெவென்யூவில் வந்து சைசபிள் அமௌண்ட் வரல. நம்ம கோரிக்கை தொடர்ந்து என்ன இருக்குது அப்படின்னா, கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டை ஃபோக்கஸ் பண்ணி நிறைய ரயில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தணும் அப்படிங்கிறது நம்ம கோரிக்கையாக இருக்குது. இதை ஒரு 2-3 விதமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று பேசஞ்சர் அம்யூனிட்டி, ரெண்டாவது ரயில் பராமரிப்பு, மூணாவது கூட்ஸ்க்கு வேணுங்கிற சௌரியங்கள், இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும். நாலாவது ட்ராக் அண்ட் சிக்னலிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு ப்ராட் பேஸ்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பார்த்துட்டோம்னா, ஃபஸ்ட்டு வந்து பேசஞ்சர் அம்யூனிட்டி. இதுக்கு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் 4 station எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்று மேட்டுப்பாளையம், 2 கோயம்புத்தூர் நார்த், மூணாவது podanur, நாலாவது பொள்ளாச்சி. இது வரவேற்கத்தக்கது. இது போக முக்கியமான அம்சம் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது, கோயம்புத்தூர் ஜங்ஷனை வந்து டெவலப் பண்ணுவாங்க, அதை வந்து ரீடெவலப்மெண்ட் ப்ரோக்ராமில் லிஸ்ட் பண்ணி டிபிஆர் போட்டு இபிசி மோட்லேயே கொண்டு வருவாங்கன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்கான எந்த அறிகுறியும் அதுக்கான எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணல. இது கிட்டத்தட்ட 2 வருஷமாக இது இப்படியே கிடப்பில் போட்டு வச்சுருக்காங்க. இதை உடனடியாக எடுத்து அதை வந்து முன்னுரிமை கொடுத்து கோயம்புத்தூர் railway ஜங்ஷன் வந்து ரீடெவலப் பண்ணணுங்கிறது நம்ம பிரதான கோரிக்கையாக இருக்குது. இது நம்பர் 1. நம்பர் 2, கோயம்புத்தூருக்கு ஒரு station பத்துமான பத்தாது. கோயம்புத்தூர் கண்டிப்பாக 4 நல்ல station நம்ம டெவலப் பண்ணணும். vadakovai ரயில் நிலையத்தை மேம்படுத்தி 2 அடிஷ்னல் பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி train ஆரிஜின் அண்ட் டெர்மினேஷன் ஃபெசிலிட்டியோட பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம கோரிக்கையை அவங்க வந்து கண்டிப்பாக வந்து கன்சிடர் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிறது நம்ம ரிக்வெஸ்ட். ரெண்டாவது வந்து எடுத்துட்டிங்கன்னா irugur. irugur வந்து ஒரு பெரிய முனையம். என்ன முனையம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சரக்கு முனையம். ஏன்னா அந்த இடத்துல வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்க்கு வருது, சிமெண்ட்டுக்கு வருது, கான்கர் ஃபெசிலிட்டி இருக்குது. இது போக வேகன் இறக்கி நிறைய லோடிங் அன்லோடிங் நடந்துக்கிட்டு இருக்குது. ஃபுட் ஓவர் பிரிட்ஜ், ஒரு பிளாட்ஃபார்ம்லேருந்து இன்னொரு பிளாட்ஃபார்ம் வர்ற ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் போட்டு லைட்டிங் ஃபெசிலிட்டி நல்லா இன்க்ரீஸ் பண்ணி டாய்லெட் ஃபெசிலிட்டி, வெயிட்டிங் ஹால் ஏரியாலாம் கொடுத்தா ஊர் வந்து கிழவரம் தான் நிறைய வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. அந்த இடங்கள் நம்ம இப்போ அந்த ஸ்டேஷனையும் நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது, கோயம்புத்தூர்லேருந்து 16-17 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது அந்த station. நீங்கள் நினச்சி பாருங்கள், அரசூர்லேயோ இருகூர்லேயோ இல்லை அந்த சைடு அந்த கிழவரத்தில் இருக்கிற மக்கள் வந்து எதுக்கோசரம் 10-15 கிலோமீட்டர் ஊருக்குள்ளே வந்து ஒரு train ஏறி போகணும், திரும்ப அதே வழியாக போகிற ட்ரெயினை, அதுக்கு ஒரு 2 நிமிஷம் அந்த train அங்கே நின்னா எல்லாருமே சௌரியமாக போயிட்டு வந்துட முடியும். அதனால் இருகூருங்கிறது ஒரு முக்கியமான சந்திப்பு. அந்த சந்திப்பை மேம்படுத்தணுங்கிறது எங்கள் கோரிக்கையாக இருக்குது. podanur வந்து ஒரு பாரம்பரிய ரயில் நிலையம்.
அதை வந்து மேம்படுத்தணும். அதில் வந்து train பராமரிப்பு வசதி கொண்டு வரணும். பிளெயின் அங்கே எல்லா வசதியுமே இருக்குது. train வந்து ஆரிஜினேட்டிங் அண்ட் டெர்மினேட்டிங் facilities கொண்டு வரணும். அங்கேயும் வந்து என்ன மேம்படுத்தணுமோ அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் கொண்டு வரணும். இது பேசஞ்சரை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது வந்து train மெயின்டெனன்ஸ் ஃபெசிலிட்டி. இப்போ ஒரு train போகணும் வரணும்னா கண்டிப்பாக train மெயின்டெனன்ஸ் ஃபெசிலிட்டி ரொம்ப முக்கியம். அதுக்கு budget டில் அலோகேஷன் இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். அதுக்கான train மெயின்டெனன்ஸ் ஃபெசிலிட்டி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்குள்ளே கிரியேட் பண்ணுறதுக்கு budget டில் எந்த விதமான அலோகேஷனும் இல்லைங்கிறது ரொம்ப வருத்தத்தக்க செயல். இன்றைக்கி சென்னையிலேருந்து நீங்கள் ஜோலார்பேட் வரைக்கும் எடுத்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஆட்டோமேட்டிக் சிக்னலிங் வந்துருச்சு. Train ட்ராக் ஸ்பீடு வந்து என்ஹான்ஸ் பண்ணி 110லேருந்து 130 கிலோமீட்டர் ஸ்பீட் லிமிட் கொண்டு வந்துட்டாங்க. எல்லா வசதிகளும் அந்த செக்ஷனில் முடிச்சிட்டாங்க. ஜோலார்பேட்டையிலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இருக்கிற செக்ஷன் வந்து இன்றைக்கி மேக்ஸிமம் ஸ்பீடு 110 கிலோமீட்டர் தான் train ட்ராவல் பண்ண முடியும். அதுக்கான பல முயற்சிகள் நம்ம பண்ணி ஸ்பீடு வந்து உடனே இன்க்ரீஸ் பண்ணிட முடியாது. டெக்னிக்கலாக வந்து நிறைய கரெக்டிவ் ஆக்ஷன்ஸ் எடுக்க வேண்டியது இருக்குது. அதை பூரா முடித்து டெஸ்ட் ரிப்போர்ட்டும் போட்டு சப்மிட் பண்ணிட்டாங்க. அனௌன்ஸ்மெண்ட் தான் பாக்கி இருக்குது. இந்த மாதிரி அந்த ஜோலார்பேட்டையிலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இருக்கிற செக்ஷனை 130 கிலோமீட்டர் வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணி மேக்ஸிமம் ஸ்பீட் லிமிட் MPS 130 kilometre பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த வேலைகளை உடனடியாக செய்யணும்னு நாங்கள் திரும்பவும் கோரிக்கை வைக்கிறோம். ஆட்டோமேட்டிக் சிக்னலிங் வரும்போது என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, train வந்து ஒரு ட்ரெயினுக்கு இன்னொரு ட்ரெயினுக்கு இடைவெளி கம்மியாக இருந்தால் போதும். பிளாக் சிக்னலிங்கிறது ஒவ்வொரு பகுதியும் ஒரு பிளாக்காக பிரிச்சிருப்பாங்க. 10 நிமிடம் கேப் விட்டு தான் இன்னொரு train போக முடியும். 10 நிமிஷம் அந்த ட்ராக் ஐடியலாக தான் இருக்கும் நடுவில். அதையும் வந்து ஆட்டோமேட்டிக் சிக்னலிங்க்கு மாற்றணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்கோம். இதெல்லாம் பண்ணுறப்ப தான் இன்னும் நிறைய ட்ரெயின்கள் இயக்க முடியும். ரெண்டாவது, பராமரிப்பு வசதி வரும்போது நிறைய ட்ரெயின்கள் வரும். இந்த ட்ரெயின்கள் எல்லாம் வர்றப்போ தென் தமிழகத்துக்கு நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க. இங்கிருந்து அங்கிருந்து இங்கே வேலைக்கு வர்றாங்க. அவங்க இங்கேருந்து கோயில்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்கவுங்க சொந்தக்காரங்களை பார்க்கறதுக்கு எல்லா ஒரு டூரிசத்துக்கு எல்லாரும் போகிறாங்க. பட் போகிற வர வசதிகள் முதல் வந்து மீட்டர் கேஜ் காலத்தில் நல்லா இருந்தது. 5 train போயிட்டு இருந்தது. பொள்ளாச்சி, பழனி, திண்டுக்கல் வழியாக தென் தமிழகத்துக்கு ராமேஸ்வரம், தூத்துக்குடி, மதுரை, தென்காசி இந்த மாதிரி ஊர்களுக்கெல்லாம் train நல்லா போயிட்டு இருந்தது திண்டுக்கலுக்கு. இப்போ வந்து train போகிறதில்ல. அந்த ட்ரெயின்களில் மறுபடியும் ரெஸ்டோர் பண்ணணும்னு பல தடவை பல அமைப்புகள், பல அதிகாரிகள், பல அரசியல்வாதிகள்கிட்ட கோரிக்கை வச்சாச்சு. இது வரைக்கும் 2 train ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க. ஒன்று மதுரை கோயம்புத்தூர் மதுரை அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸாக பண்ணியிருக்காங்க. 2 பை வீக்லி எக்ஸ்பிரஸ் தூத்துக்குடிக்கு இப்போ புதுசாக மேட்டுப்பாளையத்துலேருந்து போட்டிருக்காங்க. முதலே இருந்தது மேட்டுப்பாளையத்துலேருந்து திருநெல்வேலி வரைக்கும் ஒரு பை வீக்லி எக்ஸ்பிரஸ். இந்த 2 train 3 ட்ரெயினை தவிர பாக்கி இருக்கிற ட்ரெயினை டெய்லி ட்ரெயினாக ரெஸ்டோர் பண்ணணும்னு நாங்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த budget டில் அது நடக்கலை. அதை கூடிய விரைவில் பண்ணணும்னு எங்கள் கோரிக்கையாக இருக்குது. ஸோ இந்த கோரிக்கைகள் எல்லாத்தையும் வந்து எல்லாரும் ரெப்ரசன்ட் பண்ணி அவங்கவுங்க எலெக்டட் மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் கிட்ட சொல்லி இதை வந்து railway மந்திரி கிட்ட கொண்டு போய் இதை உடனடியாக செயல்படுத்தணுங்கிறது வந்து எல்லாத்தோட வேண்டுகோளாக இருக்குது. பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.